என்னடா ஸ்மூத்தாக பிளான் போதேன்னு பார்த்தேன். இருக்கிறது எத்தனை பேர்? 1 2 3 4, நான் 1 5. ஆனால் இருக்கிறது என்னவோ ரெண்டே பைக்கு தான்டா, எப்படிடா போக முடியும்? திருச்செந்தூர் வரையும் எப்படி போவீங்க நீங்கள்? சரி, திருச்செந்தூர்
செருப்பு கைட்டு
திருத்தணி வரையும் எப்படி போக முடியும்? ஆ
ஆனதே ஆச்சு, சாப்பிட்டு போயிடலாமா? எங்க சரி போ, அங்க போயிட்டு சரி போ.
தச்சூர் ரோடு, ஜனசத்திர ரோடு.
அதுதான் இப்பயே கேக்குறேன், சாப்பிட்டு போயிடலாம்.
9 மணி வரையும் தாங்கும் டைம்.
நீங்க தான்டா.
ஒன்னே இல்லையே சாப்பாடு நல்லா இருக்கும்.
அவன் இதுக்கு போவான், இதுக்கு போலாடா அதுக்கு போலாடான்வான்.
அது எங்க கிட்ட சொல்ல மாட்டாரு, எவன் கூட்டே போக மாட்டானா அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு. ஏழே முக்காலா புரியுது.
ஏழை முக்காலடா உனக்கு யாருக்கு சாப்பிட்டா பசி அடங்குவாங்க தெரியாதுடா.
அந்த வண்டியெல்லாம் வேணாம். இந்த மாதிரியே பேர்
ஏன்டா?
லைட்டே இல்ல, லைட்டே கிடையாது.
I'm falling fast, sitting here praying that this night's gonna last.
எல்லாரும் இந்த மாதிரியே பேசி எல்லாரையும்.
You got it all on tap, I'm loving your vibe, always have your back.
Life மனுஷங்கெல்லாம் ஒரு time time set ஆகாது.
We like all the same tracks, listen all night in the sheets all black. Said I'm falling fast, don't remember life before you, that's fact. I feel good, you look great. I like you, I can't wait. A first time, a first date. You're so fine, I'm so late. You sip wine, I drink straight. Don't waste time to my place. I feel my heart erase. So catch me if I fall.
போயிட்டு அப்படியே வெங்கல்
ஆ பூரிண்ணா பூரி ரெண்டு.
இட்லியா தோசையா பூரியா?
ஆ.
நல்லா போட்டி.
ஏன் பேசுகிறது? திருவள்ளூர்ல சுத்தின்ட்டான்.
திருத்தணியில் போயிட்டா
இல்லடா, ஜனத்துக்கு அந்த மாதிரி ஏரியா போயிட்டு ட்ரெயின் ஏறல.
என்ன பிளான் கரெக்டாக சொல்லுங்க.
ஸ்டார்ட்.
சுடுது சிரிப்பாயுது.
முடியாது. ஆனா
அவர் கேட்டார், நீ வாங்கிக்கல.
இதாங்க சப்ஸ்கிரைப் சாப்பிடுங்க.
அன்னைக்கு பாண்டிச்சேரி போயிருந்தான்.
ஏய் நல்லா ஓ சொன்னாங்க.
திருவண்ணாமலைக்கு. கம்மல்ல பசங்க திருவண்ணாமலை மாசம் மாசம் போறாங்க போறாங்க.
என்னடா நல்லா இருக்குதுடா சாப்பிட்லாம். வித்தவுட் எடிட்டில் தான் போடும். அப்படியே என்னென்ன பேசுறீங்களோ அப்படியே தான் வரும். ஆனால் வேறு லெவலில் நீங்கள் கேமரா பார்க்க மாட்டீங்க. கேஷ் எல்லாத்தையும் கொண்டு வந்து சரி அவன் மூஞ்சி பாருங்க எப்படி மாறுதுன்ட்டு. வேற எதுவும் ஆகல. நான் இங்கே வச்சேன்னா அப்படியே அவங்க அவங்க போய்க்கலாம். திருட்டு பையன்.
போயிட்டு போயிட்டு.
ஆ அதுதான். போலாமா?
நாம் காலையில் டிஃபனை ஜனப்பசத்திர கூட்டோவில் இருக்க ஒரு சின்ன கடையில் சாப்பிட்டோம். அங்கே டேஸ்ட் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரூட் பார்த்திங்கன்னா பொன்னேரிலேருந்து ஜனப்பசத்திரம், ஜனப்பசத்திரம் டு பெரியபாளையம், பெரியபாளையம் வெங்கல், வெங்கல்லேருந்து அப்படியே வந்து தாமரைப்பாக்கம், தாமரப்பாக்கத்துலேருந்து அப்படியே நம்ம வந்து திருவள்ளூர் போயிட்டு திருவள்ளூர்லேருந்து அப்படியே நம்ம திருத்தணி போக போகிறோங்க. இந்த ரூட்டில் மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர். இந்த 100 கிலோமீட்டரை நம்ம எப்படி கடக்க போகிறோன்னு தெரில. ஏன்னா ஒரே பைக்கு தான். ஒரே பைக்கில் நாங்கள் 3 பேர் போகிறோம். மொத்தம் 3 பைக்கு நாங்கள் பிளான் போட்டோம். ஆனால் ஒரு பைக்கு ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் ஒரே பைக்கில் தான் நாங்கள் போக போகிறோம். வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களை கூடயே சேர்ந்து பார்க்கலாம். எங்களை கூடயே வாங்க. பாருங்களேன், எவ்வளோ இயற்கையான காட்சிகள். இது வந்து எந்த ரோடுன்னா மஞ்சங்கரணை அப்படின்ற ஒரு ஏரியாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த ரோட்டெல்லாம் ஃபுல்லாக வெட்ட வெளி இல்லை, சைடில் எல்லாமே பயிர் செஞ்சுருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போகும்போது வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தான். அப்படியே காற்று ஜில்லுன்னு அடிக்குது, வேறு லெவலில் இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே நம்ம பொறுமையாக மூவ் பண்ணிக்கிட்டே போவோம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ தென்னை மரம், எவ்வளோ அழகான ஒரு பிளேஸ் பாருங்களேன். அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ தோட்டம் அது மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக நம்ம வந்து திருவள்ளூர் இருக்கிற வீரராகவ சுவாமி கோவில் எதிர்க்க தான் இருக்கும். இங்கேருந்து திருத்தணிக்கு 40 கிலோமீட்டருங்க. 40 கிலோமீட்டர் இங்கேருந்து நம்ம திருத்தணிக்கு போகணும். ஒரு வழியாக நம்ம திருவள்ளூர் வந்துட்டோம். திருவள்ளூர்லேருந்து இப்போது திருத்தணி போக போகிறோம். எல்லோரும் வாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நம்ம வந்து திருத்தணிக்கு போகிற வழியெல்லாம் இருந்துச்சு. அதையும் பாருங்கள். இது
இது இது இது
நானா பேர் இது பேரா?
ரம்டானா.
ரம்தான். அது
அது மங்குசா மங்குசா.
எல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லா இருக்கும். இது இதெல்லாம் பொருள் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
பண்ணு.
ரங்குசாண்டா இது ரங்குசா.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உள்ள இருக்கு.
அது உருளைக்கிற கொட்டையை சாப்பிடாதீங்க. நல்லா உடைக்கணும், அப்படி உடைங்க. அவ்வளோதான்.
எறும்பு இதுலயே ஒட்டி இருக்குது பாரு, எடுத்துரு.
பதட்டம் பார்த்தாங்கன்னா கீழே வந்துடும்.
நல்லா இருக்குதா? கண்டிப்பா பக்கம். இது ரங்குசா
கம்ட்டான்.
ரம்டானா மக்களே. இதுடா
அப்படி கண்டென்ட்
ஏய் எப்படா பூண்டு மாதிரி இது. எதுடா இது சாப்பிடக்கூடாதா? எது சாப்பிடணும்?
ஒரு பூண்டு பல்லு கூட இதுதான் சாப்பிடணும்.
வீடியோ எடுண்டா பையன், நான் குத்தா புட்டு தரேன்.
எவ்வளோ அது? 150. கால் கிலோ 150. எல்லாம் மிக்ஸ் பண்ணி. டேய், நான் அந்த இடம் ஆ? டா. எவ்வளோ கூட போகலடா. வேணாம், வந்துடுவேன். எல்லாம் லாரி அப்படி போலாம் உள்ள.
ஏதோ ஒரு
நீ பாக்குறியா?
அந்த வண்டி பின்னாடி போயிட்டு.
அவனுக்கு ஒண்ணுக்கு போறது எடுக்குவா.
ஓகே.
ஏறா.
போலாம், ரைட். எடு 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 எடு, போ. இந்தா.
காட்டு அப்படியே முன்னாடி எடுக்கிறேன், நீ போய் பைக் எடு.
மைக்ல என்ன பேசுவோம்?
பைக்கில் போய்க்காரு.
டிரைவர் அவன் தூங்கி வரானுங்க.
நான் மச்சான் ராபின் கிட்ட கொடுத்தேன். காரில் இருக்கு, அதே எடுத்துட்டு போ.
ஸ்டாண்டு தட்டுறா பசங்களுக்கு.
ஏய், நான் உட்கார்றா.
உட்காரு.
அங்க அங்க அப்படியே அப்படியே பேசுறேன். அது சும்மா சொன்ன போதும். கை காட்டுடா.
கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. வாடா, ஸ்லோ பண்ண.
எவ்வளோ பயங்கரமான ரோடுங்க, எவ்வளோ தெளிவாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த பக்கம் ஊர் இருக்கா இல்லையானே தெரில. இந்த சைடில் இந்த ரோடு நம்ம ஊரில் அது மாதிரிலாம் போடவே மாட்டாங்க. குட் கான்ட்ராக்டர் தான்.
நேராக போய் லெஃப்ட்டு. சைடு பஸ். லெஃப்ட்லாம் தாண்டி தாண்டி போயிருக்கிறான். ஏதோ சின்ன கோயில் அவனுக்கு சீக்கிரம் போயிட்டு இருந்தானுன்னா அவனுக்கு போகிற ரூட்டில் போயிடலாம்.
அதில் தான் போகணும், இதில் வர முடியாது. ரெண்டாவது நடா ரோடு இது,
ஆமாம்,
மெயின் ரோட்டை விட்டு சொந்து சொந்து
இந்த வாடா இரு, யாருக்கா தெரியும்? ஏதோ ரூட்டுக்கு ஆச்சுன்னு கூப்பிட்டு வரேன்.
அவன் அந்த மலையை அந்த பக்கம் சுற்றினாரா, நம்ம இந்த பக்கம் சுற்றினாரா?
அதான் யார் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் போகிறாங்களோ
ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் போகிறான், தப்பா போகிறான்.
அப்போ நம்ம கட்டிங் இருக்கா?
ஏறுமா?
ஏ போ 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 போ.
போ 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 போ. மொத்தம் எந்த பக்கம் கார் எடுத்துறா பாரு.
ஆமா, சிரித்தீங்களா இருக்குமா?
போயிடலாமா நிற்கலாமா?
போடா. என்ன போயிட்டான்டா.
தெரியல, போனேன்.
சரா
ரொம்ப கொட்டு வலிக்குது.
அதை பார்த்தா கேவலமா இருக்குது ராபினே. அது அங்கங்க போட்டுடுற.
திருத்தணி தனி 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 திருத்தணின்னு ஒரு படம் வந்துக்குதுல்ல. ஆஹா, பயங்கரமான வியூ பாயிண்ட்டு. திருத்தணி தனி தனி தனி. ஃபோன் பண்ணுறவனுங்களுக்கு ஏற்று இருப்பானுங்க நினைக்கிறேன். காது மூட,
காது மூடுவோம்.
டேய்
ஏடி வாய் மூட.
நாயே
வாடா வாடா ராபினே. எரிதாண்டா எரிதாங்க. அம்மா போலாம் போ. கீழே இருந்து நடக்கும் நடக்கலாம்ல.
கீழே இருந்தா
நடக்கிற மாதிரினா அவனுக்கு போன வழி போயிருக்கணும்.
பயங்கரமா இருக்குதுடா கோயில். இந்த ஆறுபடையில் ஒன்னாடா இது? என்னடா அப்பி?
ஆமாண்டா ஆமா.
ஆ, அதனால தான் திருத்தணி, திருச்செந்தூர் அந்த மாதிரி வருதா?
அப்புறம் ஏன் பழனின்னு வருது?
நீ வந்து எடுத்துருங்க.
பழனிக்கு தான் ஆறு படல
பார்த்து ஆடுறான்டா அப்பி.
தாத்தா குஷ்டுங்க வேண்டாம் தெரியல. டேய் இன்னும் இந்த பொண்ணுங்க போலடா. இந்த கட்டெல்லாம் கட்ட
ஏன் நீ ஃபோட்டோ எடுத்துன்னு வந்த மாதிரி அவங்க ஃபோட்டோ எடுத்துன்னு வர மாட்டாங்க.
குச்சில மாடு போத்தி.
வாசே சரிடா.
திருத்தணிடா.
ஏறி போகிறதா எவ்வளோ சொல்லுவேன்?
வாவ், பயங்கரமா இருக்குது.
படியும் பெருசெல்லாம் இல்லடா, சின்ன படி தானே.
பெருசாக தான் இருக்குது கோயில்.
ஐயோ என்னடா
கேட்கல பாத்தி போட்டா போய்.
ராபின் என்ன இதை வாங்கி வச்சுட்டா?
டிக்கெட்லாம் டோக்கன்லாம் ஒன்றுமே இல்லைடா. இருக்கிற நம்ம ஊரில் இருக்கிறவனுங்களே அந்த மாதிரி எவனா பேசி இது பண்ணிக்கிறதான்.
எவ்வளோ காரணம்?
எங்கடா பார்க்குறீங்க? கார் தான் கீழே, பைக் எங்கன்னா போய் விட்றா, போடா மேலே போடா.
ஓ கிடத்தா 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 எங்கடா ஏறி நிற்கிறது வண்டியா? ஆ ஆஹா, நல்லா இருக்குடா இடம். சூப்பரா இல்லை? சூப்பரா விட்டு ஓட்டம்பா ஃபுல்லா. நானே திருப்பி திருப்பி நானே திருண்டா.
என்ன பண்ணாத, நாங்க லோலு நம்ம லோலு போட்டு திருவண்ணாமலையில தெரியல.
ஆ
ஆமாடா, இப்படி போக வேண்டியதுடா.
ஆ திருவண்ணாமலையா?
நாங்க எப்படி போயிட்டுல வந்தோம் கேளு. நாங்களே லோலு போட்டு தான் வந்தோம். நம்ம போனது அதே தானே.
டேய்
நம்ம சீக்கிரம் பாத்துட்டோம், இவங்க சீக்கிரம் பார்க்க முடியல. இவங்க போய்
எது 100 ரூபா தரிசனம் எது அதுவா? சரி வா போயிடலாம், ஃப்ரீயாக போயிடலாம்,
போய் பார்க்கலாம். அதான் 100 ரூபா இது போட்டு தாண்டுவாரு.
போகலாம்.
கூட்டம் வந்தாலும் இதுதான்டா, கம்மியாக இருந்தாலும் தான்டா.
டேய் அந்த பக்கம் போயிட்டே இருக்காங்க தெரியுதா? எப்படி தெரியலையே.
அனுமதி கிடையாதான் போ. புக்கிங் ஆஃபீஸ்
டேய்
அவ்வளோதான்டா. அது எங்கெங்கேருந்தோ வருது போலையா?
இதுனா ஸ்பெஷல் என்ட்ரி இதுடா.
எது
கவுண்டர் 1 வா. அப்ப இதுதான்
எது இப்போ பைசா எது?
இதுதான்டா.
அப்போ அது ஆ எது ஃப்ரீ?
ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வச்சுலாம் ஃப்ரீ தர மாட்டாங்க. இவரை கூப்பிட்டா எடுத்துக்கிட்டாரு சினிமாடா பசங்க. மோகனா? ஈஸ்வரன் ஆக்சுவலா இவ்வளவு பில்டப் பார்த்தா பெரிய.
சண்டேன்றதால கூட்டம் ஹெவியாக இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் அப்படியே முருகரை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோங்க. இந்த ட்ரிப் வந்து வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை க்ரியேட் பண்ணிச்சு. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் திருத்தணி முருகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விசிட் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாபாய்.